உங்கள் ஷாலினி.
அது என்ன ரெண்டு ஐ?
அதே டபுள் ஐ ஷாலினி.
vijay ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த sachin பட நடிகை ஷாலினி. thalapathivijay அவர்கள் தனது அறுபத்தி ஒன்பதாவது படத்துடன் திரைத்துறையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் களமிறங்கப் போவதாக கூறியிருந்தார். இந்நிலையில் தற்போது தளபதியின் பழைய படங்கள் தொடர்ந்து rerelease செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு vijay மற்றும் திரிஷா நடிப்பில் வெளியாகியிருந்த ஆல் டைம் ஃபேவரட் மூவியான கில்லி படமானது rerelease செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் கடந்த பதினெட்டாம் தேதி vijay மற்றும் jeniliya நடிப்பில் இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளியாகியிருந்த sachin படமானது rerelease செய்யப்பட்டுள்ளது. vijay ரசிகர்கள் இப்படத்தை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது sachin பட நாயகி jeniliya ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், வணக்கம் தளபதி ஃபேன்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஷாலினி. இருபது வருடங்களுக்கு பிறகு rerelease ஆகியிருக்கும் படத்திற்கு கிடைக்கும் வரவேற்பை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. உங்கள் தளபதி ரொம்ப கியூட், ரொம்ப ஸ்வீட். இந்த படத்தை ஒரு ஃபெஸ்டிவல் போல கொண்டாடும் தளபதி ரசிகர்களுக்கு நன்றி. இந்த படம் எப்போதும் என் மனதுக்கு நெருக்கமானது, உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் நடிகை jeniliya. இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.